அக்னி நட்சத்திரம் என்ற கூடக்கூடிய இந்த வெயிலினுடைய உக்கிரத்தை கூட்டி இந்த பூமியை சுட்டெரித்து சுத்தப்படுத்துகிறான். இதுதான் அக்னி நட்சத்திரம். இந்த சுத்தப்படுத்தல் சமாச்சாரம் இருக்கும் பொழுது ஈரப்பதம் இல்லாமல் போய்விடும் என்பதற்காக தான் அந்த காலத்தில் தோசை காலத்தில் வீடு கட்டாத. அக்னி நட்சத்திரத்தினால் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தையும் குறைக்கும், நம் உடம்பிற்கு புதிதாக வலுவும் சேர்க்கும், அடுத்து வரக்கூடிய குளிர்காலத்தை தாங்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலையும் கொடுக்கும். அதே போக உள்ளமும் மனமும் தூய்மை பெறும் என்பதனால தான் இந்த அக்னி நட்சத்திரம். ஸோ அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாத விஷயம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் அப்பாட வெயில் தாங்க முடியலை, கடுமையாக இருக்குது. பத்தாக்குறைக்கு இந்த ஸ்டோக், வெயில் ஸ்டோக் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் பாதிப்படைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நேரத்தில் இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு ஒரு நிகழ்வு எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்கும். இந்த வெயில் உகந்தது அப்படிங்கிறத வலியுறுத்திட்டு, சார் சும்மா இருங்க சார், இருக்கிற வெயிலே பத்தாது, அடுத்து பிறக்கக்கூடிய அக்னி நட்சத்திரம், மே மாதம் பிறக்கக்கூடிய அக்னி நட்சத்திரம், நட்சத்திரங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அக்னி நட்சத்திரம் ஏன் அதற்கு நட்சத்திரம்னு பேர் வச்சாங்க? அக்னி நட்சத்திரம்னாலே தணலாக நெருப்பாக கொதிக்கக்கூடிய அமைப்பு உண்டே, அதற்கு இவ்வளோ சிறப்பா அப்படின்னு நம்ம இருக்கிறோம். இந்த அக்னி நட்சத்திரம் தோஷ காலமாக இருக்கும். கடவுளுடைய மூலஸ்தானத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஜலம் சொல்லக்கூடிய அந்த நீர் வைத்து அது சிறிது சிறிதாக சுவாமி மேல் படக்கூடிய அமைப்பில் இருக்கும் பொழுது இந்த நானாகப்பட்டவன் அல்லது நானானா நாமளாகப்பட்டவன் இந்த இப்போ இருக்கக்கூடிய வெயிலையே தாங்க முடியலையே, இந்த அக்னி நட்சத்திரத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு. கடவுள் எந்த ஒரு விஷயத்தையும் காரணம் இல்லாமல் ஏற்படுத்தவில்லை. வெயில் உகந்தது என்று ஏன் முன்னே சொன்னேன்னா, நம்ம கண்ணுக்கு தெரியாத தீட்டுகளும் கிருமிகளும் நம்ம மண்ணில் மட்டும் இல்லை, நம்ம மனதிலையும் புதைந்து கொண்டு இருக்கின்றன. அதை அழிப்பதற்கும் நீக்குவதற்கும் நம்மளால் இயலவில்லை. எல்லோரும் கடவுளை வணங்கி எல்லோரும் சுத்தப்படுத்தக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் வழி இருக்கணும். தன்னையும் தன்னை படைத்தவனே கடவுளாக இருந்தாலும் கூட ஜாதகத்தில் வழி இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அக்னி நட்சத்திரம் என்ற கூடக்கூடிய இந்த வெயிலினுடைய உக்கிரத்தை கூட்டி இந்த பூமியை சுட்டெரித்து சுத்தப்படுத்துகிறான். இதுதான் அக்னி நட்சத்திரம். இந்த சுத்தப்படுத்தல் சமாச்சாரம் இருக்கும் பொழுது ஈரப்பதம் இல்லாமல் போய்விடும் என்பதற்காக தான் அந்த காலத்தில் தோசை காலத்தில் வீடு கட்டாத. ஏன்னா ஈரப்பதம் இல்லாமல் வீடு கட்டினோம்னா காலத்துக்கும் அது வெப்பமாக இருக்கும். ஜோதிடத்திலிருந்து தான் விஞ்ஞானம் வந்ததுங்கிறதுக்கு இதை விட சான்று வேண்டியதில்லை. அக்னி நட்சத்திர காலத்தில் ஏன் கல்யாணம் பண்ணாத அப்படின்னா, திருமணம் பண்ணும் பொழுது உஷ்ணம், மனிதனுடைய ஆண் பெண்ணுடைய உஷ்ணம் வந்து ப்ளஸ் மைனஸாக கணக்கில் எடுப்பாங்க. உங்களுக்கு புரிவதற்காக இதை சொல்லுகிறேன். அது அப்படி இருக்கும் பொழுது உஷ்ணம் உஷ்ணம் ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா கூடுதல் உஷ்ணமானா குழந்தை தங்குவதில் காலதாமதம் ஏற்படும் அல்லது குழந்தை பாக்கியத்தினுடைய அமைப்பை மாற்றிவிடும். உதாரணமாக இப்போ சொல்லக்கூடிய ஆட்டிசம் அல்லது புத்திசாலியில் குழந்தை ஏற்படுத்திவிடும். ஆதலால் அக்னி நட்சத்திரத்தில் செய்யாத அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் அக்னி நட்சத்திரத்தில் வியாபாரம் பண்ணாத, குடுக்கல் வாங்கல் செய்யாத அப்படின்னு ஒரு காலமும் சொல்லவே இல்லை. அக்னி நட்சத்திரத்தில் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுவது சிறப்பு. அது வெயில் கால வேலையில் இல்லாட்டினாலும் அதிகால பிரம்ம முகூர்த்த வேலையிலேயோ அல்லது மாலை பொழுதுலையோ போய் நீங்கள் சாமி கும்பிடும் பொழுது, ஆலயத்துக்கு செல்லும் பொழுது உங்கள் உடல் வலுப்படும். எவ்வாறாக அப்படின்னா, இந்த கலசத்தில் இந்த வெப்பம் இப்போ தாக்கும் பொழுது இந்த கலசத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பயிர்கள் நம்ம கும்பாபிஷேகத்துக்கு கேள்விப்பட்டிருப்போம். கோயிலினுடைய ஆற்றல்கள் எல்லாம் மூலஸ்தான கருவறை, அதனால தான் அதுக்கு தாயினுடைய கரு போல் இருந்தனால தான் அதுக்கு கருவறைன்னு பேர் வச்சான். அந்த கருவறை ஆற்றல் வழியாக அந்த இறைவனுடைய அம்சம் மூலியமாக அந்த சோட சோட தீபாதனை காமிக்கும் பொழுது அந்த சிறிய வெப்பம் ஊற்றுவதால் நம் கண்ணு வழியாகவும் நம்மளுடைய காது வழியாகவும் நம்மளை சுவாசிப்பு வழியாகவுமாக அந்த விசை செலுத்தப்பட்டு நமக்கு இந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்படிங்கிறனால தான் இந்த ஆலயத்துக்கு அக்னி நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆலயத்துக்கு செஞ்சது. இந்த ஆலயத்துக்கு செல்லணும் அப்படிங்கிறக்காக தான் ஒரு திருவிழாவே சில ஊர்களில் வச்சாங்க. இன்றைக்கும் திருவானை கோயிலில் தேர் திருவிழா, ஆமாம், சமயபுரத்தில் தேர் திருவிழா. இந்த வெயில் காலத்தில் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கடந்து. ஸோ வெக்காளி அம்மன் கோயிலில் தேர் திருவிழா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சித்திரை திருவிழா, இதெல்லாம் எதற்குன்னா வெயிலை முன்னோர்கள் கண்டு வெறுக்கவில்லை, ஒதுக்கவில்லை. ஆனால் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொண்டு நம் உடம்பில் 18 வகை அடுக்கு தோலில் இருக்குது. அதில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் கிருமிகள் அறவேல் நீக்கினாதான் நமக்கும் நம்ம சங்கதிகளுக்கும் இருக்கும் என்பதற்காக. அதற்காக 24 மணி நேரமும் வெயில் இருப்பது உத்தமம் அல்ல. அதுக்கு தான் கடவுள் சில விஷயங்களை படைத்தான். இந்த வெயில் காலத்தில் உகந்த கனிகள் இருக்கு. இந்த வெயில் காலத்தில் கரும்புச்சாறு, பகவானுடைய அபிஷேக பொருளில் கரும்புச்சாறும் உண்டு. நாளடைவில் அவர் நம்ம மறந்து விட்டது. எதெல்லாம் கடவுளுக்கு படைக்கப்படுதோ அதெல்லாம் மனிதனுக்கு உண்டு என்பதை இந்த நேரம் நினைவு கூர்ந்து, அதே போல் மாம்பழம், இந்த மாம்பழத்துக்கும் இந்த அக்னி நட்சத்திரத்துக்கும் தொடர்பு உண்டா? மாம்பழமே சூடு தானே சார் அப்படின்னு சொன்னால், மாம்பழங்கிறது மானா மக. இன்றைக்கும் எவ்வளோ பெரிய பூஜை ஹோமம்னா கூட மாவிலையை மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். மாவிலையிலிருந்து வரக்கூடிய ஒரு வகை பால் நம்ம வீட்டில் அந்த வாசனத்தினால வீட்டுக்கு வரக்கூடிய கிருமியவே அழிக்குதான். அப்போ அந்த வெயில்னால் ஏற்படக்கூடிய அந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட டிசீஸோ அல்லது உடலில் உள்ளு உறுப்புகளில் ஏற்படக்கூடிய சூட்டையோ தணிப்பதற்கு மாம்பழம் பொருந்தும். மாம்பழத்திலையும் 164 வகைகள் உண்டு. இந்த வெயில் காலம் முழுவதும் இது உண்டு. ஸோ இந்த வெயிலுடைய வெப்பத்தை வெப்பத்தால் மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸாக போயிருன்னு சொல்கிற மாதிரி வெப்பத்தை தணிப்பதற்கு கடவுள் மாம்பழத்தை கொடுத்தான். அதிகமான சூடு இருக்கும் பொழுது தர்பூசணி என்று கொடுத்தான். இன்றைய காலத்தில் தர்பூசணியாக இருந்தாலும் பானகம் அல்லது நீராரகம்னு சொல்லக்கூடிய ஒரு நீர்மோர், இதை வந்து பெரிய திருவிழாலெல்லாம் வந்து பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்குறேன்னு அர்த்தம். இந்த தயிராக சாப்பிடும் பொழுது ஆன்டிபயோட்டிக் ஆகிறது. ஆனால் கடவுளுக்கு தயிர் அபிஷேகம் உண்டு. கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய தயிர் மோராக தண்ணியாக வரும் பொழுது நம்ம உடலுக்கு உட்கொள்ளும் பொழுது நம்மளுக்கு அண்டம், அண்டம் என்றால் வயிறு என்று அர்த்தம். அதனால தான் ஆனை முகன் சொல்லக்கூடிய விநாயகர் பவனை நம்ம என்ன சொல்கிறோம், தொந்தி பாப்பா என்று சொல்கிறோம், தொந்தி விநாயகர் என்று சொல்கிறோம். அந்த அண்டத்தில் போய் ஒழுகும் பொழுது அது ஆத்ம திருப்தியை கொடுத்து உடலில் ஏற்படக்கூடிய சூட்டை கணிப்பதற்கு உண்டு. அதனால தான் தயிர் அபிஷேகம் அப்படின்னு வந்து வச்சது. அடுத்து வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம், இதெல்லாம் நாளடைவில் விடப்பட்டு விட்டது. இந்த பஞ்சாமிர்தத்தை நம்ம ஆலயங்களுக்கு சென்று பிரசாதமாக எடுத்துக்கொண்டாலும் வீட்டில் செய்து வணங்கும் பொழுதும் அக்னி நட்சத்திரத்தினால் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தையும் குறைக்கும், நம் உடம்பிற்கு புதிதாக வலுவும் சேர்க்கும், அடுத்து வரக்கூடிய குளிர்காலத்தை தாங்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலையும் கொடுக்கும். அதே போக உள்ளமும் மனமும் தூய்மை பெறும் என்பதனால தான் இந்த அக்னி நட்சத்திரம். ஸோ அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாத விஷயம், வீடு கட்டக்கூடாது, திருமணம் பண்ணக்கூடாது. ஆனால் ஒரு வெத்தலை பாக்கு மாற்றி கொள்ளலாம், அதாவது நிச்சயதார்த்தம் பண்ணி கொள்ளலாம். அதே போல் மிகப்பெரிய மாங்கல்ய சமாச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ல, இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா அட்சய திதி என்று ஒன்று வரும். அந்த அட்சய திதி அன்னைக்கு நம்ம நகை வாங்குறதெல்லாம் முக்கியத்துவம் பார்க்குறோமோ அன்னைக்கு நம்ம அக்னி நட்சத்திரத்தை பிரதானமாக கணக்கில் எடுக்கிறது இல்லை. ஆக ஒரு சில பெரிய விஷயங்களை உங்களுடைய எங்களை மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வாத்தியார்கள் ஜோசியர்களிடம் கேட்டு செய்து வழக்கமான உங்களுடைய உழைப்பையும் போதுமான ஓய்வையும் கார உணவுகளை குறைத்தும் தேவையில்லாத பேச்சுகளை குறைத்தும் இறை வழிபாட்டை கூட்டியும் அக்னி நட்சத்திரம் வெயில் உகந்தது. இந்த அக்னி நட்சத்திரமும் நம்ம எல்லோத்துக்கும் உடலுக்கும் உள்ளத்துக்கும் வாழ்க்கைக்கும் வெற்றியையும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தரும் என்பதை உணர்ந்து அதை அவாய்ட் பண்ணாமல் அதே நேரத்தில் நம்மளுடைய உடம்பில் வெப்ப ஆற்றலை அதிகமாக கூட்டிக் கொள்ளாமல் மேற் சொன்ன விஷயங்கள் கடவுளுக்கு மட்டும் அபிஷேகம் இல்லாமல் நம்மளுடைய உணவுக்கும் தொடர்பு உண்டு என்பதை தான் கடவுளுக்கு அபிஷேகமாக வைத்தார்கள் என்பதை நினைவில் கூர்ந்து அக்னி நட்சத்திரத்தை அதை அலசல்கிறார்கள். அக்னி நட்சத்திரம் உகந்தது. குழந்தைகளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய உணவு தான் பின்னாடி 60-70 வயதில் அவங்களுக்கு சிறந்த ஆற்றலை கொடுக்கும். பெரிய பெரிய அயல் நாட்டுகளெல்லாம் சூரிய ஒளி வேணும், சூரிய வெப்பத்தில் வந்து சூரிய குளியல்னு பண்ணக்கூடிய காலகட்டத்தில் நம்ம நாட்டில் இப்படி ஒரு அமைப்பை கடவுள் கொடுத்துருக்கிறான். ஆனால் எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடம் காந்த குருடமாக இருந்தாலும் கூட அந்த அக்னி நட்சத்திரத்தை கண்டு ஒரே திரியாக ஒடுங்கி விடாமல் அக்னி நட்சத்திரத்தையே தூக்கி வைத்து நான் பேசவில்லை. அக்னி நட்சத்திரமும் நம் உடம்பில் இருக்கக்கூடிய அசுத்தத்தை நீக்குவதற்கு உகந்தது. சிறிதளவாத அந்த வெயிலும் நமக்கு ஏற்றுக்கிறது என்கிற மனப்பக்குவத்தை வளர்த்து கொண்டு வெயிலிலே இருங்கள், அக்னி நட்சத்திரம் உகந்தது என்பது என் வாதம் அல்ல. ஆனால் அதற்குண்டான இறை வழிபாடும் அதற்குண்டான ஆலய வழிபாடும் அதற்குண்டான உணவுகளும் உங்களுக்கு மேலும் நற்பலன்களை கொடுக்கும் என்பதை வலியுறுத்தி வர்ற மே மாதம் 5ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்க இருக்கக்கூடாதால் பகவானுக்கு கூட அக்னீஸ்வரர் அப்படின்னு சில ஆலயங்களில் பெயர் உண்டு. நிறைய அம்பாளுடைய படத்தை பார்த்தீங்கன்னா தனக்கு பின்னாடி அக்னி இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதற்கும் அக்னி நட்சத்திரத்துக்கும் எதுக்கு உண்டுனா, மனிதன் உயிர் வாழ்வதற்கு உஷ்ணம் தேவை. அந்த உஷ்ணம் ரொம்ப அகோரம் இகோரமாக இருக்கும் பொழுது மனிதனே தாங்க முடியாது. இந்த அக்னி நட்சத்திரத்தை குறைப்பதற்கு 3 வழிகள் சொல்கிறேன். உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், உடலை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், எப்பவும் இறைவனை வழிபடுங்கள். இயற்கை கொடுத்ததை மிதமிஞ்சி அவாய்ட் பண்ணாமல், மிதமிஞ்சியம் இருக்காமல் இறைவன் இயற்கையோடு ஒத்துப்போங்கள். நீங்களும் நானும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சங்கதிகளும் சிறப்பாக இருப்பார்கள் சொல்லி இந்த அக்னி நட்சத்திரத்தில் நாம் எல்லோரும் நம் நேயர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ஒவ்வொரும் மரம் நடுங்கள், மழை பெறுவதற்காக அல்ல நிழல் பெறுவதற்காக என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாத அடிமை ஆனந்தாழ்வார். வணக்கம்.